සංජීව ඝාතනයේ පසු සෙව්වන්දි සැඟවන්න මතුගම පාතාලයක් පහසුකම් දීලා என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சஞ்சீவனுடைய கொலையின் பிறகு செவ்வந்தி பதுங்கி இருப்பதற்கு மதுகமையை சேர்ந்த பாதாள குழுவை சேர்ந்த ஒருவர் அனைத்து உதவிகளையும் செய்திருப்பதாகவே அந்த செய்தி பிரதானமாக சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ரட்ட பணிநக்காலின் செவ்வந்தி மாச தெகக் மத்துகம ஹெங்கிலா என்பதாகவும் அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். மாசையாக் மித்தனிய இந்தலா என்பதாகவும் அதற்கு உபத்தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாட்டிலிருந்து அவர் வெளியேறுவதற்கு முன்னர் இரண்டு மாதங்கள் அவர் மத்துகமையில் தங்கியிருந்ததாகவும் அதுபோல மித்தினியவில் ஒரு மாதம் இருந்ததாகவும் அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை பிரதானமாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மௌபிம பத்திரிகையிலும் இது தொடர்பாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. හැත්ත දෙකක් රඳවාගෙන සෙව්වන්දිගෙන් ගණේමුල්ල සංජීව ඝාතනයේ අග මුල විමසා என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக அவரிடம் பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவே செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி பிரதானமான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. Sevvandi hid for three months in Matugama and Middeniya under female bodyguard protection என்பதாகவும் அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையும் பிரதான செய்தியாக தந்திருக்கிறது. செவ்வந்தி தரப்பினரிடம் மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணை, ஆரம்ப கட்ட விசாரணையில் பல்வேறு தகவல்கள் அம்பலம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான செய்தியாக அந்த செய்தி பத்திரிகைகளில் வெளியாக இருக்கிறது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஆறு பேரில் இஷாரா செவ்வந்தி வயது இருபத்தாறு, தமிஷாரா என அறியப்படும் தக்ஷி நந்தகுமார் வயது இருபத்தி மூன்று, ஜே கே பாய் எனப்படும் கெனடி செபஸ்தியன் பிள்ளை வயது முப்பத்தைந்து, ஜஃப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராசா ஆகியோரிடம் சிசிடி எனப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசேட விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. ஏனைய சந்தேக நபர்களான ஜம்புகஸ்முல்லே பபி மேல் மாகாணத்திற்கு குற்ற விசாரணை பிரிவிடமும் கம்பஹா பபா பேலிய கொடை வலய குற்றத்தடுப்பு பிரிவினரும் மேலதிக விசாரணைகளுக்காக கையளிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த சம்பவத்தை மையப்படுத்தி இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வரிடமும் நீண்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் ஜே கே பாய் தொடர்பில் எழுந்திருக்கின்ற மனித கடத்தல் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணையில் அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதுவரையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற விசாரணையில் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையின் பின்னர் சுமார் மூன்று மாதங்கள் இலங்கையில் ஒளிந்திருந்ததாகவும் அதில் சுமார் ஒன்றரை மாதங்கள் வரை மத்துகம பகுதியிலும் பின்னர் மாத்தறை யாழ்ப்பாணம் பகுதிகளிலும் தங்கியிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் அங்கிருந்து நேபாளம் சென்றதாகவும் இஷாரா செவந்தி குறிப்பிட்டிருக்கிறார். நேபாளத்தில் இஷாராவை கைது செய்த பின்னர் கடவுச்சீட்டொன்று உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த தகவல்களுக்கு அமைய நேபாளத்தில் இருந்து மொரிசியஸ் நாட்டவர் போன்று அந்த நாட்டுக்கு தப்பிச் செல்ல செவந்தி தயாராக இருந்திருமை இருந்திருந்தமை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு தண்டனை சட்டக்கோவைக்குள் வைத்து துப்பாக்கியை எடுத்து சென்றதாகவும் இதன் போது ஐந்தாம் இலக்க அறைக்கு செல்லும் படியில் வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவருக்கு துப்பாக்கியை வழங்கியதாகவும் இஷாரி செவந்தி தற்பொழுது விசாரணையாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து துப்பாக்கியை இடுப்பில் மறைத்து வைத்து நீதிமன்ற அறைக்குள் சென்றதாகவும் துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் நீதிமன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதாக சத்தமிட்டவாறு துப்பாக்கிதாரியுடன் சேர்ந்து தானும் மன்றுக்கு வெளியே ஓடியதாகவும் இஷாரா செவந்தி தற்பொழுது போலீசாரிடம் தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் இஷாரா செவந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க தேவையான நீதிமன்ற அனுமதியை போலீசார் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நால்வரையும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட
பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. தமிழன் பத்திரிகையிலும் இது குறித்த ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சஞ்சீவ கொலை சட்டத்தரணிகள் ஓய்வறையிலேயே இருந்தேன் இஷாரா வாக்குமூலம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இதிலும் பல்வேறு முக்கியமான தகவல்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த வந்தபோது தான் சட்டத்தரணிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஓய்வறையிலே இருந்ததாகவும் அப்போது தன்னை சட்டத்தரணியொருவர் என கருதி பெண்ணொருவர் வழக்கு வாதிடுவதற்காக அழைப்பு விடுத்ததாகவும் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கில் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தற்போது போலீசாரிடம் தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய குழுவின் தலைவர் என கருதப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் பிரதான சந்தேக நபராக இஷாரா செவந்தி உள்ளிட்ட ஐவரிடம் இதுவரையில் மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. இதன் பொழுதுதான் இவ்வகையான நடவடிக்கைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய குழுவின் தலைவர் என கருதப்படும் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கில் பிரதான சந்தேக நபராக இஷாரா செவந்தி இலங்கை மற்றும் நேபாளம் போலீசார் இணைந்து மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் பொழுது கடந்த பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவ்வாறு கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் அடங்கிய குழுவினர் இலங்கை விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தினூடாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் ருவான் ஒலுகல உள்ளிட்ட அதிகாரிகளால் நால்வர் அடங்கிய குழுவினரால் அழைத்து வரப்பட்டிருந்தார். இவ்வாறு அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர் விசேட பாதுகாப்பின் அடிப்படையில் பல்வேறு போலீஸ் குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் இஷாரா செவந்தியிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் பல்வேறு விடயங்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கமைய இஷாரா செவந்தி தற்பொழுது டூப்ளிகேட் இஷாரா என்று அழைக்கப்படும் தக்சி ஜே கே பாய் மற்றும் ஜப்னா சுரேஷ் ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலதிக விசாரணைகள் இதன் பின்னணியில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவே தகவல்கள் வெளியாகி இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கமாண்டோ சமைந்தவுடன் கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்த வந்தபோது நான் சட்டத்தரணிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த ஓய்வறையிலேயே இருந்தேன். அந்த இடத்துக்கு வந்த மிகவும் அப்பாவித்தனமான பெண்ணொருவர் எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார். நான் ஒரு சட்டத்தரணி என்றே அவர் கருதியிருந்தார். அந்த பெண்ணின் கணவர் அவரை கடுமையாக தாக்கிய சம்பவம் தொடர்பான வழக்கு புதுக்கடை நீதிமன்றில் விசாரணையில் இருந்தது. அவர் என்னிடம், மேடம், மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து ஆயிரம் ரூபாய் மாத்திரமே இருக்கிறது, இதனை எடுத்துக்கொண்டு எனது வழக்குக்காக வாதிடுவீர்களா என கேட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெண்ணை எண்ணி அதிக சோகம் எழுந்தது. நான் வேறு வழக்கு தொடர்பில் விவாதிப்பதற்காக வந்திருக்கிறேன், அதனால் அந்த வழக்கை அங்கிருந்து இன்னும் ஒரு சட்டத்தரணியிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்து எனக்கு அதிலிருந்த வேறு பெண் சட்டத்தரணியிடம் அனுப்பி வைத்திருந்தேன். அந்த பெண் குறித்த சட்டத்தரணியிடம் சென்று அவரின் பிரச்சனையை விவரித்திருந்தார். அவர் வழக்கு வாதிடுவதற்காக சட்டத்தரணி இரண்டாயிரம் ரூபாய் கேட்டார். மிகவும் அப்பாவித்தனமாக அந்த பெண் என்னை பார்த்தார். அதன் பின்னர் அந்த பெண்ணை வெளியில் அழைத்துச் சென்று ஐயாயிரம் ரூபாவை அவருக்கு கொடுக்க வழக்கை வாதிடுவதற்கு அந்த சட்டத்தரணியை உறுதிப்படுத்துமாறு கூறினேன். அதனைத் தொடர்ந்து அவர் என் கையை பிடித்து வணங்கி எனக்கு நன்றி தெரிவித்ததாகவும் கூறியிருக்கின்றார். எனவே கொலை செய்வதற்கு முன்னதாக நல்லது செய்தால் தப்பிவிடலாம் என்று நினைத்தாரோ தெரியவில்லை, அவ்வாறான ஒரு காரியத்தை அவர் செய்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல <clears throat> மற்றொரு விடயத்தினையும் செவ்வந்தி தற்பொழுது வெளிப்படுத்தியிருக்கின்றார். எப்படியோ ஒரு நாள் நான் கைது செய்யப்படுவேன் என்று எனக்கு தெரியும் என்பதாக அவர் கைது செய்யப்பட்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் இதனை கூறியிருக்கின்றார். குறிப்பாக நேபாளத்தில் நான் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தேன். இவ்வாறு சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதில் எனக்கு மிகவும் விருப்பமில்லை. இங்கு இருப்பதை விடவும் எனது நாட்டுக்கு செல்வது சுகம் என நினைத்தேன். எப்போது எனது நாட்டுக்கு செல்வேன் என்றிருந்தேன். ஆனால் நான் எனது நாட்டுக்கு சென்றால் போலீசார் என்னை கைது செய்வார்கள் என்பதால் விருப்பமின்றி நேபாளத்தில் இருந்தேன் என்று போலீசாரிடம் இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பட்டு தற்பொழுது பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில்தான் இந்த தகவலும் பிரதானமான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகையில் ஒரு முக்கியமான செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். இந்த இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதன் முக்கியமான ஒரு பகுதி தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. செவ்வந்தியை மடக்கி பிடிக்க விடயத்தில் கருப்பு ஆடுகளுக்கும் தண்ணி காட்டிய அனுர என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். கொழும்பு அழுத்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரி நேபாளத்துக்கு செல்வதற்கு முன்னர் மிக ரகசியமான நடவடிக்கை ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ரகசிய உத்தரவுக்கமைய போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என தகவல்கள் வெளியாகியிருப்பதாகவே அந்த பத்திரிகை சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கின்றார் என்ற விடயத்தை போலீசார் அறிந்த பின்னர் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நுட்பமாக அவதானித்து வந்திருக்கிறார்கள். இதையடுத்து செவ்வந்தியை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான ரொஹான் உல்கல நோபாளத்துக்கு நேபாளத்துக்கு செல்வார் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த விடயம் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டால் போலீஸ் திணைக்களத்துக்குள் இருக்கும் பாதாள குழுக்களின் உளவாளிகள் தகவல்களை வழங்கிவிடுவார்கள் என்பதால் மிக ரகசியமான திட்டம் ஒன்று இதன் பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன்படி தனக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தோற்றப்பாட்டை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒலுகல ஏற்படுத்தியிருக்கிறார். ஆதலால் விடுப்பிலிருந்து சிகிச்சை பெறுவதை போன்று அனைவரையும் நம்ப வைத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்தே அவர் நேபாளத்துக்கு சென்றிருக்கிறார். நேபாளத்துக்கு சென்ற பின்னரும் அவருடைய திறன்பேசிகள் உள்நாட்டில் இயங்கு நிலையில் இருந்திருக்கின்றன. உச்சகட்ட அவதானத்துடன் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதைத் தொடர்ந்தே செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே பல்வேறு முக்கியமான புது தகவல்களும் இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கொழும்பு அழுத்கடை நீதிமன்றத்திற்குள் பாதாள குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மத்துகம பகுதிக்கு சென்ற செவ்வந்தி தனது முடியை கட்டையாக வெட்டிக்கொண்டு ஆள் அடையாளத்தையும் மாற்றியிருக்கிறார். அதன் பின்னரே யாழ்ப்பாணம் வந்து இங்கிருந்து படகு மூலம் இந்தியா சென்றிருக்கிறார். சுப்புன் என்பவரை அவரை காரில் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். இந்தியாவிலிருந்து ரயில் மூலமே செவ்வந்தி நேபாளம் சென்றிருக்கிறார். அங்கு தலைமறைவாக இருந்த பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவை எழுபத்தி இரண்டு மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஊட்லர் ஊடகங்களிடம் நேற்று தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக வெளியாக இருக்கிறது.